வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான மாலை நேர ஓட்டின் முடிவுகள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிக் பாஸ் வீடே வந்து அதகொலியாக ஆகிட்டுருக்கு. அதாவது லேபர் மேனேஜர் அப்படிங்கிற அந்த ஒரு இது நேற்றே இவங்க அடிச்சுக்கிட்டாங்க தெரியுமா, ஸ்கில்டு லேபர் கேட்டகரி அப்படின்னு சொல்லி அதை யோசிச்சே நேற்று இன்றைக்கி ஒரு டாஸ்க்காக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் வர்சஸ் அருண் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோல்டு வார். அது நேற்றுலேருந்தே போயிட்டு இருந்தது, முதல்லேருந்தே போயிட்டு இருந்தது. ஒரு 20 நாளாகவே அவங்களுக்குள்ள ஒரு முட்டல் மோதல் போயிட்டு தான் இருந்தது. விஷாலும் அதில் இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா, டைரெக்டாகவே ரெண்டு பேரும் மோதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் வந்து அது உச்சக்கட்டத்தை நோக்கி போயிருச்சு. அது இந்த டாஸ்க் வழியாக முதல்ல வந்து நேற்று பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை வந்து ஆரம்பிக்கும் பொழுதே இவருக்கும் அருணுக்கும் வந்து முத்துக்குமரனுக்குமே வந்து ஒரு டாக் எந்த இடத்துல ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா. ரயான் பேசும்போது முத்துக்குமரன் போயிட்டு உண்மையை அப்படியே டக்கு டக்குன்னு போட்டு உடைச்சார். அப்படி உடைக்கும் பொழுதே அந்த இடத்துல அருண் வந்து அமைதியாயிட்டார். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கிங் பண்ணுறது, அதை பற்றி ரயான் பேசுனது. அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து அதுலேருந்து ஒரு காண்டில் இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த ஆர்கியூமெண்ட்டில் அவர் அங்கே தோத்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அந்த ஸ்கில்டு லேபர் கேட்டகரி அந்த ஒரு கான்வர்சேஷனை எடுத்துகிட்டு வந்து அதுலேயும் தோற்ற அந்த ஒரு வெறி அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அது இன்றைக்கி காலையில் இதுலேயும் போச்சு. சும்மா பேச போய் அந்த இதில் போய் தீபக்கும் அவரும் கண்கலங்கி அழுததை பார்க்க முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதோட தாண்டி லைவில் என்ன போயிட்டுருக்கு, இந்த ஓட்டிங், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இன்றைக்கி பார்த்துடலாம். முதல் இடத்துல பவித்ரா ஜனனி 23.55% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 53,717 ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க பவித்ரா ஜனனி. இந்த டாஸ்க்கை எப்படி அவங்க கையாளுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியாக சேஃபாக தான் கையாள நினைக்கிறாங்க. ஏன்னா இதில் நம்ம போய் மாட்டிக்கக்கூடாது. இந்த டாஸ்கில் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அவங்க தான் வந்து லேபருடைய லீடராக இருக்காங்க, யூனியன் சேர்மன் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்த அவங்களாவே வாண்டடாக தனக்கு ஓட்டு போட்டுக்கிட்டாங்க. என்னென்னா செல்ஃபிஷாகவே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு இது போது இந்த பெஸ்ட் இடத்துல யார் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு 7 டாஸ்க்கு 7 பேரை செலக்ட் பண்ணணும், 7 8 பேரோ. அதுலேயும் வந்து ஒரு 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 குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே ஒருத்தவங்க பேரை சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. அங்கேயும் வந்து அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல முத்து நடுநிலையாக நிற்கிறேன்ட்டு டக்கு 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 டக்குன்னு ஏந்திரிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் ஏந்திரிச்சு ஒரு பாயிண்ட்டை சொல்ல போக மற்றவங்களுக்கு அது ஒத்து வராமல் போக அங்கே ஒரு கலவரம் வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ அங்கேயிலேருந்தே வந்து பவித்ராவுக்கு 2 பேர் தான் ஓட்டு போட்டாங்க, அந்த பெஸ்ட்டாக 2 பேர் இருக்கணும் அப்படின்றதுல. அதுலேருந்து வந்து இங்கேயும் வந்து என்ன சொல்கிறாங்க, நான் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுக்கு கை தூக்கி தன்னை ஒரு யூனியன் சேர்மனாக ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போக்கே அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது அந்த ரூல் டிஸ்கஸ்கள்லாம் வந்து இனிமேல் தான் வரப்போகுது. அடுத்து பெரிய கலவரம் இருக்குது நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரிலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா 20.36% ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 46,438 ஓட்டுகள் வாங்கி இரண்டாவது இடத்துல இருக்காங்க.
சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூலாக எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி ரோஸ்ட் பண்ணிட்டு போனார் இல்லையா, அது அந்த நைட் அவங்களுக்கு தூக்கமே வரலை, சும்மா முழிச்சிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து ஒரே ஒரு ரூலை சொல்கிறேன். ஏன்னா முத்துக்குமரனே ஏழு ரூலையும் சொல்கிறதா இருந்தார். ஜாக்லின் குறுக்க வந்து முத்துக்குமரன் சொல்ல வேண்டாம் அப்படின்னாங்க. ஏன்னா முத்துக்குமரன் சொன்னால் அதனால் ஒரு கலவரம் வரும், அவருடைய பேச்சு துணியிலேயே அவங்க உள்ளவங்க டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்ல, அதை மஞ்சரியும் ஏற்றுக்கொள்ள தீபக்கும் ஆமோதிக்க ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு ரூல் சொல்லலாம் அப்படின்னும் பொழுது நம்ம சௌந்தர்யா வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் சம்திங் ஏதோ ஒரு பாயிண்ட்டை சொல்கிறதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க. பட் இந்த டாஸ்கில் இன்னும் இவங்களால் எந்த ஒரு கலவரமும் வரல, எந்த ரியாக்டும் பண்ணலை. ஆனால் இதுக்கப்புறமேட்டுக்கு இருக்குது. ஏன்னா இப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா, இது முடிஞ்ச உடனே ரூல் சொல்ல போகிறாங்க. ரெண்டு டீமும் அட்டாக் மோடில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திக்கிறேன். அடுத்தது ஜாக்லின் 10.33% 23,566 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இவங்க இந்த டாஸ்க் மேனேஜரில் இருக்கும் பொழுது இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாரும் கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்கணும். இவங்ககிட்டையும் சொல்லும், ஜெப்ரி கூட சொல்கிறார், ஜாக்லின் இல்லை, ஜாக்லின் வரட்டும், இல்லைன்னா அவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, அவங்க ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்கன்னு சொல்லி அவங்களுக்காக வெயிட் பண்ணி ஒரு ரூலெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. இப்போ வந்து சாப்பாடெல்லாம் அவங்க பரிமாறிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப கைண்ட்லியாகவே கொண்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இருக்குது இன்னும் ரூல் புக்கெலாம் இன்னும் அடுத்தடுத்து தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா 8.7%, 19,853 ஓட்டுகள். அன்ஷிதா மேலே ஏறி வந்திருக்காங்க. காலையில் அவங்க பார்க்கும்பொழுது ரொம்ப கீழே இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் மேலே ஏறி வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் இதில் சொல்கிறேன். அன்ஷிதா பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து லேபராக இருக்காங்க. அவங்க அப்பா யூனியன் சேர்மனாக இருந்திருக்கார், அதெல்லாம் பதிவு பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து இதே ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸில் சிவப்பு கலர் துண்டு போட்டிருந்தாராம். அதனால இதை நான் ஃபயராக விளையாட போகிறேன் அப்படிங்கிறதுலையும் அருணோட ஜாயின் பண்ணி ஒரு அட்டாக் மோடுக்கு போயிட்டு இருக்காங்க. அது பார்ப்போம் இன்றைக்கி எப்படி பார்க்குறது, நைட்டு எபிசோடில் தான் தெரியும். பட் நான் லைவு பார்த்துட்டு காலையில் அதை சொல்கிறேன். ஏன்னா இது 1 hour எபிசோடில் முழுசாக போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்தது அருண் 8.09% 18,466 ஓட்டுகள் வாங்கி இவரை பொறுத்த வரைக்கும் அட்டாக் மோட் தான். அது இன்றைக்கி 2 நாளாக இவர் தான் வெளியில் வராரு. ஸோ இதன் விளைவாக இவர் என்ன சொல்ல நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, எல்லார்ட்டையும் சண்டை போட்டு தன்னைத்தானே கார்னர் படுத்திக்கிட்டால் அதனால் அனுதாப ஓட்டுகள் தனக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன். போன சீசனில் அது இயல்பாகவே ஒருத்தவங்களுக்கு நடந்தது. டைட்டில் வின் பண்ணவங்களுக்கு அவங்க போய் சண்டை போட்டாங்க, 5 பேர் ஒன்றா வந்தாங்க, அதன் விளைவாக அவங்க கார்னர் செய்யப்பட்டாங்க, அதன் விளைவாக ஓட்டு ஏறுனுச்சு. அந்த ஸ்ட்ராட்டஜை அங்கே இயல்பாக நடந்ததை இங்கே இவர் வந்து அப்ளை பண்ண நினைக்கிறாரு, வாண்டடாக சண்டை போட்டு. இந்த வாரம் அதுக்கான விஷயத்தை நோக்கி தான் அவர் போயிட்டுருக்காரு அப்படிங்கிறது தான். பட் இவர் மேலே முழு தப்புகளையும் சொல்ல முடியாது. ஒரு ஆர்கியூமெண்ட், சுவாரஸ்யப்படுத்துகிறாருன்னு வச்சுக்கலாம். இந்த கேமை வந்து தப்பாகவே விளையாடட்டும், சண்டை போடட்டும், ஆனால் சுவாரஸ்யமாக இருக்குல்ல நம்ம பார்க்க. இன்றைக்கி இந்த ப்ரோமோஸ்லாம் பார்க்கும்பொழுது நீ எப்படா எபிசோடு போடுவாங்க அப்படின்னு சொல்லி வழக்கமாக லைவ் பார்க்குறதுல நானே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு 1 ஹவரே போரிங்காக போகும்போது லைவில் என்னத்தை பார்க்குறது. ஆனால் இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து லைவ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ சாப்பிட்ற வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்படின்னால இந்த கேம் சுவாரஸ்யமாக இருக்கிறதுக்கு ஒரு வழி வகுக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதை தான் நான் சொல்ல வரேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரயான் 7.88% 17,969 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இவரும் லேபராக தான் இருக்கார். எப்படி சொல்கிறது, நடுநிலையாக இருக்குன்னு நினைக்கிறார். அதாவது அங்கேயும் பிரச்சனை வரக்கூடாது, இங்கேயும் பிரச்சனை வராது, ஓரளவுக்கு சேஃபாக விளையாடணும், எந்த இதுலேயும் சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார். அந்த மாதிரியான பாயிண்டுகளை தான் அவர் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரை பொறுத்த வரைக்கும் ஜெஃப்ரி இவரை வெறுத்துட்டார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. சௌந்தர்யா, ஜாக்லின் அவ்வளோதான். இந்த 3 பேர் இப்போ ஒரே இதாக வந்துட்டாங்க, அவ்வளோதான். இவங்க ரயான், இவங்க 3 பேரும் தான் ஒன்றா இருக்காங்கன்னு சொல்லலாம். அடுத்தது விஜய் விஷால் 7.52% 17,166 ஓட்டுகள். இந்த இடத்த சொல்லும்போது எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா விஷால் முதல் இடத்துல இருந்த ஒரு நபர் எந்த இடத்துல இருக்கார் பாருங்களேன். அதை அவரே கெடுத்துக்கிட்டார், அவ்வளோதான். விஷாலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து மேனேஜராக இருக்கார். ஆனால் லேபராக வரத்துக்கான எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கார். அருண் கூட அந்த ஃப்ரெண்ட்ஷிப், சத்யா கூட இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப், இதெல்லாம் விட்டு கொடுக்க மனம் இல்லை. அங்கங்கே வந்து உக்காந்துக்கிறாரு. அங்கே போகிற திட்டங்களை வந்து ஒரு டபுள் ஏஜென்ட் மாதிரி அங்கே சொல்கிறத இங்கேயும் வந்து சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு ஆள் வரத்துக்கு நான் வர தயாராக இருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணுறாரு. ஸோ அவ்வளோதான், தன்னுடைய கேமை இழந்துட்டார். இதுக்கப்புறம் மேலே வரதில் வருவாரா அப்படிங்கிறதே டவுட் தான். அடுத்து சத்யா 7.32% 16,690 ஓட்டுகள் வாங்கி இவர் நேற்று இருந்த இடத்த விட இன்றைக்கி கீழே இறங்கி வந்திருக்காரு. சைக்கிள் நல்லா ஓட்டினார், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று ஓட்டுறாரு. ஆனால் இங்கேயும் ஒரு சட்டில்டாக எப்படின்னா ஒரு பெரிய பிரச்சனைகள்லாம் வராமல் சேஃபாக இருந்துக்கணும், பிரச்சனை வந்தால் கொஞ்சம் கைண்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் போயிட்டுருக்காரு. தர்ஷிகா 6.25% 14,257 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல இருக்காங்க. என்ன இவங்க போவாங்களான்னு தெரியல. ஆனால் கடைசியாக இவங்க 2 பேர் போகிறதுக்கான வாய்ப்புகள் சத்யாவும் இவங்களும் தான். மேனேஜர் ரோலில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேனேஜர் ரோலில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுலாம் நான் லைவில் பார்த்த வரைக்கும் இவங்களால எந்த ஒரு இதுவுமே இல்லை. டீசெண்டாக அப்படியே ஒரு இடத்துல அமைதியாக நின்றுக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எங்கெங்கன்னா இந்த லேபர் கேட்டகரியில் இருக்கவங்களால தான் கண்டென்ட் அப்படிங்கிறது தான். அதில் அருண், ராணவ், முத்துக்குமரன் இவங்களை வச்சு தான் ஒரு பெரிய விஷயங்கள். இன்றைக்கி எபிசோடும் வந்து தீபக், இந்த 4 பேரை சுற்றி தான் எல்லா கேமராக்களும் சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி எபிசோட்லலாம் நடக்க போகிறது. ஸோ தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.